விபத்துகள் எப்பொழுதும் நடக்கும் என மக்கள் நினைக்கின்றனர். ஆனால் அது எப்பொழுதும் உண்மை அல்ல. பெரும்பாலான விபத்துகள் தவிர்க்கப்பட்டிருக்கலாம்.
I told you to stop drinking, but you wouldn't listen.
குறிப்பாக மதுபோதையில் கார் ஓட்டுபவர்களால் ஏற்படும் விபத்துகள்.
You kept driving fast even when I told
பெரும்பாலும் அவதியுறுவது ஓட்டுநர் மட்டுமல்ல, ஓட்டுநரின் கவனக்குறைவினால் அப்பாவிகளும் பலியாகின்றனர். யாரோ ஒருவரின் கவனக்குறைவினால் பலரது வாழ்வு பாதிப்புக்குள்ளாகின்றது. மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்கள். நீங்கள் உயிரோடு இருந்தால் அந்த சம்பவம் உங்களை உறுத்திக் கொண்டே இருக்கும்.
உயிரை மதியுங்கள். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்கள்.